வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 26/11/2025 நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து தனலட்சுமியோட குழுக்கள் தான் இருக்குது. இதில் தனலட்சுமியோட குழுக்கள் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பாக இன்றைக்கி வந்து சி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ஏ போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மொத்தமாகவே ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர் இருக்குது. நீங்கள் அதை மட்டுமே வச்சா கூட போதும். நாளைக்கு இன்றைக்கான வின்னிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்ல மாட்டோம். இன்றைக்கி நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னு சொல்லிடுவோம், இல்லைன்னா இல்லைன்ட்டு போயிடுவோம். சரி, அப்போ நமக்கு இன்றைக்கி இருக்குது ஸ்ட்ராங்காக அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா 410 அப்படிங்கிறது நம்ம என்றைக்குமே இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி நம்ம தோல்வி அடைஞ்சதே கிடையாது. கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம தெளிவாக எடுக்கிறோம், எடுத்துக்குவோம். சரி, அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் வந்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 410 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 846, அது போக 28, 28னா நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அது போக நமக்கு 503, 503, 5303ங்கிறது நமக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசி பலனுக்கு முழுமையான ப்ரிடிக்ஷன் நான் மட்டும்தான் கொடுக்குறேன். ஏன்னா நான் மட்டும்தான் நம்ம ஜோதிடர் இருக்கிறதுனால கொடுக்குறேனே தவிர மற்றவங்களாம் வந்து நமக்கு அவங்க சப்ஸ்கிரைபர் எப்படி இருக்காங்கன்னு நம்ம கூட கான்டாக்ட் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியாது. பட் நான் அவங்க கூட டெய்லி கான்டாக்டில் இருக்கிறதுனால நமக்கு சப்ஸ்கிரைபருக்கு என்ன மாதிரியான ராசி பலன் தேவைப்படுதோ அதை மட்டுமே நான் ப்ரிடிக்ஷனாக கொண்டு வரேன். புரியுது நான் சொல்கிறது உங்களுக்கு? சும்மா நம்ம வெறும் ராசி பலனாக மட்டுமே வாசிக்காமல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் எப்படியெல்லாம் பலன் இருக்கும், அதை நம்ம என்னென்ன மாதிரியான இம்ப்ளிமெண்ட் பண்ணலாங்கிறதையும் நம்ம யோசித்து நம்ம உங்களுக்கு ராசி பலனாக கொண்டு வரோம். எல்லாருமே போடுற ராசி பலனை விட நான் கொஞ்சம் மாறுபட்ட விதத்தில் கொண்டு வரேன். காரணம் என்னென்னா நம்ம ஜோதிடராக இருக்கிறதுனால நம்ம அதை கணிக்க தெரியுது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த ராசி பலனை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க கணிக்கிறாங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. அதாவது கோச்சார கிரகங்களை வச்சு தான் ராசி பலனை கணிக்கிறோம். அது மாதிரி தான் ராசி பலனை நம்ம கணிச்சு கொண்டு வரோம். சரி, கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துக்கு பயணம் பண்ணுதோ அதுக்கு பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இதில் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நகரக்கூடிய கிரகங்களும் இருக்குது. அதே மாதிரி 45 நாள், அதே மாதிரி 30 நாள், மாதத்துக்கு ஒரு இடத்துல பயணிக்கக்கூடிய கோள்களும் இருக்குது. இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் மாதம் மாதம் வந்து நமக்கு பயணிக்கக்கூடிய கிரகம். அது மாதிரி ஒவ்வொன்றும் இப்போ வந்து புதன் ஒரு 35 நாள், 45 நாள், செவ்வாய் ஒரு 45 நாள், 35, இந்த மாதிரி வந்து வக்ர கிரகங்கள் வந்து நமக்கு பயணிக்கக்கூடிய திசையை வச்சு தான் நம்ம முழுமையாக நம்ம கணிக்கிறோம். அதுதான் வந்து உங்களுக்கு ராசி பலனாக வருது. அதே மாதிரி உங்கள் சந்திரனுடைய பேஸை வச்சு தான் நம்ம ராசி பலனை கணிக்கிறோம். முழுக்க முழுக்க சந்திரன் எங்கே வராரு, எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பேஸை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வேத ஜோதிடத்தை கணிக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து ராசி பலனை கணிக்க வருது முழுக்க முழுக்க வந்து நமக்கு சந்திரனை மையமாக வச்சு மட்டும்தான் அதில் நம்ம கணிக்கிறோம். அதாவது உங்களுடைய ராசி வந்து சந்திரனை பேச வச்சு மட்டும்தான் நம்ம கணிப்போம். அதே உங்கள் ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது லக்கணத்தை பேச வச்சு, சூரியனுடைய பேச வச்சு தான் கணிப்போம். சரிங்களா? எப்பயுமே வந்து ராசி பலன் பார்க்குறப்ப சந்திரன் இருந்தால் போதும். ஆனால் உங்களுடைய ஜாதகம் பார்க்குறப்ப சூரியன் இருந்தால் தான் வேணும். சூரியனை வச்சு தான் நம்ம சூரியனுடைய பார்வை எங்கெங்கே, சூரியன் எங்கெங்கே பயணிக்கிறார், எந்த மாதத்தில் பயணிக்க, எப்படி இருக்கிறார், அதை வச்சு தான் அந்த லக்கணத்தை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வரேன். சரியா? ஏன்னா இது வேறு அது வேறு.
கோச்சார கிரகங்கள் நகர்வுகளை வச்சு தான் நம்ம ராசி பலன் கொண்டு வரோம். அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சூரியனை பேச வச்சு உங்களோட லக்கணத்தை பேச, லக்கணம்னா சூரியன் தான், சூரியன் தான் லக்கணம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இந்த லக்கணத்தை பேச வச்சு தான் உங்களுடைய சுய ஜாதகம் கணிக்கப்படுது. அதில் தான் சுய ஜாதகத்தையும் எழுதுகிறாங்க. சரிங்களா? லக்கணத்தை பேச வச்சு தான் சுய ஜாதகம் எழுதப்படணும். சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம இதில் வந்து என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுபோக நீங்கள் யாராவது டிஎல் விளையாடுறீங்க அப்படின்னா, நான் கேஎல்ல கொடுக்க முடியல அப்படின்னா வின்னிங்கு நம்ம கண்டிப்பாக டிஎல் எடுக்கிறோம். நம்ம வாங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் எப்படி போடத்தான் போகிறீங்க, போடாமல் இருக்கிற நீங்கள் வாங்க, நீங்கள் இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க, அங்கே உங்களுக்கு வீடியோ போடுறேன், நீங்கள் பார்த்து நீங்கள் அங்கேருந்து நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம ரெகுலராக கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நம்ம யூடியூப்பில் கூட நம்ம போடுறோம், யூடியூப்பில் போடுறோம். பட் நிறைய பேர் பார்க்குறதுனால தான் இன்ஸ்டாகிராமில் போடுறோம். இன்ஸ்டாகிராமில் ஒரு நாளைக்கு போட்டோம்னா ஒரு வீடியோ போட்டால் 8000 பேர் 9000 பேர் பார்க்குறாங்க. பட் இருந்தாலும் அது வேஸ்ட்டு தான், பார்த்து என்ன பிரயோஜனம், அதுக்கு நமக்கு ஒன்றும் யூஸ் கிடையாது. பட் நான் அதுக்காக போடல, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக நான் போடுறேன். சரி, அவங்களுக்கு அங்கே ஈஸியாக இருக்குங்கிறதுனால தான் உங்களுக்கு எங்கே ஈஸியாக நம்மளை உங்களை அணுக முடியுமோ அங்கே நம்ம வீடியோ போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான். சரியா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 0 70 0 67, அதே மாதிரி 897, 503, இதெல்லாம் வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட இந்த மாதம் 11ஆவது மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 410 அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக இருக்குது. 846 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. 28 ட்ரா நம்பரு, 503ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதெல்லாம் பார்த்து தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா, ஆமாம், இன்றைக்கி பெண்டிங் நம்பர் வந்துச்சு. சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 27 நாளைக்கு மேலே இருந்துச்சு, 25 நாளைக்கு மேலே இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அது ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 17, சி போர்டில் வந்து 33 நாளாக இருக்குது. ஆக்சுவலாக அது 2 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 9, சி போர்டில் 4. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து நமக்கு 5. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 5, சி போர்டில் 11. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 11, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் நமக்கு 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 0, சி போர்டில் 0 தான். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 1, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ஒரு எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு 0, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 12, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒரு 1, அவ்வளோதான் பெண்டிங். அடுத்து நமக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 19, ஜீரோ 10, சி போர்டில் 1, இதுலேயே 2 போர்டு பெண்டிங் இருக்குது. பட் ஜீரோவுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு நிறைய வர வேண்டிய நம்பர் தான், அதில் கொஞ்சம் மாற்றம் இல்லை. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது 0 2 போர்டு பெண்டிங் இருக்கா, அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் இருக்குது.
அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் இல்லை, அஞ்சாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பர் பெண்டிங் இல்லை, மூணாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு போர்டு தான் பெண்டிங், ஒன்றாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங். சரியா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப நாள் 2 போர்டு பெண்டிங்கில் இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்தாங்க. இன்றைக்கி 2 போர்டு பெண்டிங்கில் 23 24 நாளைக்கு மேலே இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான், அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்தோம். சரி, அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 564, 486, 684, 865, 488, 48. அதே மாதிரி 685, 568, 846, 865, அதே மாதிரி 586. சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 54, 56, 64, 48, 86, 68, 84, 65, 85. அதே மாதிரி 54, 45, 64, 46, 85, 84. ஓகேங்களா? இந்த மாதிரி வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னன்றா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் சி போர்டில் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் நேற்று நம்ம கொடுக்கும்போது சி போர்டு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சது நாலாம் நம்பருக்கு. ஏன்னா அதுக்கு ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு, உங்களுக்கு காமிச்சேன். அந்த மாதிரி பேட்டர்ன் வைஸாகவே வந்து நாலாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். நம்ம இதுதான் வரப்போகுதுன்னு சொன்னால் இதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னா கூட நாலாம் நம்பர் உங்களுக்கு சி போர்டில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 8 4 6 இல்லையா? இப்போ நமக்கு இதில் என்ன ஆகணும்னா ஃபஸ்ட்டு வந்து அஞ்சாம் நம்பர் எப்படின்னா 8க்கு 5, 4க்கு 5, 6க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நமக்கு 3 போர்டுக்குமே அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அடுத்து ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான், 8க்கு 6, 4க்கு 6, 6க்கு 6, திரும்ப ரிட்டன் அடிக்கலாம், நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். அடுத்து எட்டாம் நம்பரு, எட்டாம் நம்பருக்கு அதே கோப்பு தான், 8க்கு 8, 4க்கு 8, 6க்கு 8, இதுவும் சூப்பராக மேட்ச் ஆகும். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் அதே தான், 8க்கு 4, 4க்கு 4, 6க்கு 4, சூப்பராக மேட்ச் ஆகப்பட்ட நம்பரு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயே நாளைக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது, கம்மியெல்லாம் இல்லை. இதுவே 3 டிஜிட் கூட 3 டிஜிட் கூட வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.